தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் தான். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
அந்த மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட,
மாமன்னர் மருது பாண்டியர் என்றாலே மருதிருவர் மார்பு கண்டு வெள்ளையனே மிரண்டு நின்ற வரலாறு தனி. தலை துண்டித்த பிறகு மருதிருவர் உடலுக்கு அருகாமையில் செல்வதற்கு வெள்ளையனே பயந்து நின்ற வரலாறு தனி என்பதை பெருமை சேர்த்திடா காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு வேலை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்கள் அணிகளுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை அப்பு மருது அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கவும் ஊக்கவும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, உப்பில்லா பண்டம் குப்பை சந்து சேர்ந்து விடு,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போக.
எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகை இருக்கின்ற கொல்லங்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற குறுக்கத்தி ஜெகன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். குறுக்கத்தி மண்ணின் மைந்தர் திரு ஜெகன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார்.
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையின் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்
பையூர் மண்ணின் மைந்தர்கள் N N K நவனி நண்பர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருவை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா?
காலையும் சிறந்த காலை.
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா? இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் வரக்காமல் மறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை காளையா?
வம்புக்கு இழுக்கின்ற ஒன்பது நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற
காஞ்சிப்பட்டி
பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பையூர் N N K நவனிகுல வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை அனைத்து சுற்றுகளுக்கும் பீரோ வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசலூர் நாச்சவை குரூப் சார்பாக அனைத்து மாடுகளுக்கும் பீரோ வழங்கி சிறப்பிக்காக பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் ஆவாரங்காடு சென்னை புகழ் இளங்கோ அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிவகங்கை நகர் ஆபாரங்காடு சென்னை புகழ் இளங்கோ அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற கொல்லக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற குறுக்கத்தி ஜெகன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். குறுக்கத்தி மண்ணின் மைந்தர் ஜெகன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. போட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, விளையாட விட்டு ரசிப்பதுதான் என வடமஞ்சுவிரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சீவிய கொம்புகள் படபடக்க, பூசிய சந்தனம் கம கமக்க, கட்டிய ரோஜாப்பு மன மணக்க, திமிரும் திமில்கள் சில்லு சில்லுக்க, காலில் சலங்கைகள் சலசலக்க, களமோ விறுவிறுக்க, கட்டி அணைக்க வந்த வீரர்களின் மனதோ படபடக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பையூர் எல் என் கே நவனி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற சிவகங்கை நகர் ராஜேந்திரன் அவர்களுடைய மகன் சுரேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சிவகங்கை நகர் ராஜேந்திரன் அவர்களுடைய மகன்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புல ஏற்று வருகை தந்திருக்கின்ற காஞ்சிப்பட்டி காஞ்சிப்பட்டி தனுஷ் அவர்களும் காயாவுடைய பாலா அவர்களை வருக வருக என வரவேற்று, காளையார்கோவில் கண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாடம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர் வேட்டையன் காலை.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து.
காளையார் கோவில் சங்கம் ஆர்ஸ் அவர்களையும்
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவல்கமாய் முத்துக்குமார் அவர்களை அன்போடு வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற Prabhakaran Kalaikkoodam P K Media Kalaiyar கோவில் அன்பு சொந்தங்களுக்கு நன்றிகளை உரித்தாக்கி இந்த தருணத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கல்லர் வலசை என் ஆர் எஸ் முனியாண்டி தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கல்லர் வலசை என் ஆர் எஸ் முனியாண்டி தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாமக்கல் மாவட்ட மண்ணின் மைந்தர் ஜல்லிக்கட்டின் கதாநாயகன் வடமஞ்சுவிரட்டின் பிதா மகன் நாமக்கல் மாவட்டம் கொல்லி மலைக்கு பெருமை சேர்த்திடா சாலப்பாளைய மண்ணின் மைந்தர் ரெட்டிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் ராஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என ஒரு திறந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு குண்டேந்தல் பட்டி ஜீவ மித்ர தேவன் பையூர் கொடிக்காடு பாக்கியராஜ் அவரது பேபி காலை
அந்த காலை எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்ட உருவாட்டி பெரிய லாயவன் குழு வீரர்கள் தயார்படுத்திக்கலாம்.
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வாங்கப்போ உருவாட்டி நாடு உருவாட்டி நாடு ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் குளம். வாடிவாசல் வாடிவாசல் வந்திருக்கப்ப வாடிவாசல் வந்திருக்கப்ப.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஏ புதுப்பட்டி ஏ புதுப்பட்டி கண்ணப்பன் கோனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஏ புதுப்பட்டி. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் அண்டா வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற பனங்காடி மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத திரு ராஜசேகர் பாதுகாப்பு பேரவையின் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கு அண்டா வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கு பனங்காடி மண்ணின் மைந்தர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத ராஜசேகர் பாதுகாப்பு பேரவையின் சார்பாக அண்டா வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக ஏ புதுப்பட்டி கண்ணப்பன் கோனார் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக கல்லர் வலசை என் ஆர் எஸ் முனியாண்டி தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பனங்காடியார் திரு ராஜசேகர் பாதுகாப்பு பேரவை சார்பாகவும் பாச தம்பிகளின் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பனங்காடியார் அன்னை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத பனங்காடியார் திரு ராஜசேகர் பாதுகாப்பு பேரவை மற்றும் பாச தம்பிகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் கண் கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த அந்த காலை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
சிவகங்கை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பையூர் NNK நவனி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம். வாங்கப்போ உருவாட்டி நாடு பெரிய நாயகி அம்மன் குழு விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு குண்டேந்தல் பட்டி ஜீவ மித்ர தேவன் பையூர் கொடிக்காடு பாக்கியராஜ் அவரது பேபி காலை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக உருபாட்டி நாடு ஸ்ரீ பணக்குடி பெரிய நாயகியம்மன் குளம் விரைந்து வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை காஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடமா,
வீரர்களின் ஊக்கம் மருந்து. பையூர் நவனி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரவோசை ஆக்க ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்க வருது,
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நாட்டிட.
மாட்ட விட்டுருங்க.